வணக்கம், welcome back to Kavi news. இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு பள்ளிகள் திறப்பு ஜூன் 6ஆம் தேதி ஒத்திவைப்பு, கல்வித்துறை உத்தரவு என்ற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பானது வெளியாகியிருக்கிறது. பள்ளிகள் திறப்பை பொறுத்தவரையில் நாளுக்கு நாள் குழப்பமான சூழல் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. நேற்றைய தினம் பள்ளிக்கல்வி இயக்குநரகம் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. மேலும் இன்று காலை முதலே 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும், ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகளை திறக்க மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தல் என்றும் ஊடக தளங்களில் செய்திக்குறிப்பானது வெளியாகி கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கோடை வெப்பம் மற்றும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை எதிரொலிப்பின் காரணமாகவும் தமிழகத்தில் சமீப காலமாக கொரோனா தொற்றின் வீரியம் சற்று அதிகரித்து வரும் சூழலுக்காகவும் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியானது சற்று தள்ளி போகலாம் என்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு தேதியானது ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து ஜூன் 6ஆம் தேதி ஒத்திவைக்கப்படலாம் என்ற மாதிரி ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.